Hi friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dhayani cook. இன்றைக்கு நாங்கள் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதலில் பன்னீரை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுக்கோங்க. இன்னொரு டிஷ்ஷில் இரண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் சோள மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, கால் டீஸ்பூன் சாட் மசாலா, கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மசாலா தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து அதோட வெட்டி வச்சிருக்கிற புதினா மல்லிக்கொலையை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சிறிதளவு தண்ணீர் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. பிறகு அந்த கலவையோட சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிற பன்னீரையும் அதோட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பிறகு அடுப்பில் கடாயை வச்சு கடாய் நல்லா சூடானதும் அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கலந்து வச்சிருக்க பன்னீரை எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக பொரித்தெடுக்கணும். பன்னீர் பொரிந்துட்டு இருக்கும் போதே சிறிதளவு கருவேப்பிலை, மூன்று பச்சை மிளகாய் சேர்த்து அதோட பொரித்தெடுங்க. கருவேப்பிலை அதோட சேர்த்து பொரிக்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். அதனால் பன்னீரோடய சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சம் வறுத்து பொரிச்சு எடுத்துக்கோங்க.
பொரித்தெடுத்த பிறகு ஒரு டிஷ்ஷில் இப்போ பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆச்சு. வாங்க சாப்பிடலாம்.